கருணாநிதி மீது கடும் புகார். தி.மு.க. வெளிநடப்பு விவகாரத்தில் ஜெயலலிதா பதில். பத்திரிகை செய்திகள். மதுவிலக்கு தொடர்பான முதல்வர் பேச்சுக்கு பதிலளிக்க சபாநாயகர் வாய்ப்பு தராததை கண்டித்து திமுகவினர் வெளிநடப்பு செய்தனர். சபையில் நடந்த விவாதம். அமைச்சர் தங்கமணி, தமிழகத்தில் இருபத்தி மூணு ஆண்டுகளாக நடைமுறையில் இருந்த மதுவிலக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ரத்து செய்தவர் கருணாநிதி. அன்று மதுவிலக்கை ரத்து செய்ய வேண்டாம் என எம்எல்ஏக்கள் பேசிய போது, இந்தியா முழுவதும் கடைகளை மூட ஒப்புக்கொண்டால் தமிழகத்தில் மூட ஏற்பாடு செய்கிறேன் என கூறியவர் கருணாநிதி. மதுவிலக்கு குறித்து என்னென்ன செய்தீர்கள், என்னென்ன பேசினீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும், எல்லோருக்கும் தெரியும். முதல்வர் ஜெயலலிதா ஆட்சியில் இருந்த ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு மது ஒழி விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ள பத்து லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. ஆனால் அடுத்து வந்த தி.மு.க ஆட்சியில் ஒரு ரூபாய் கூட ஒதுக்கவில்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்னில் ஆட்சிக்கு வந்ததும் முதல்வர் ஜெயலலிதா ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கினார். இதிலிருந்தே யார் உண்மையாக மக்களுக்கு பாடுபடுகின்றனர் என்பதை அறியலாம். இதைத் தொடர்ந்து முதல்வர் ஜெயலலிதா பேசுகையில், இன்றைய இளைய தலைமுறைக்கு முழு விவரங்கள் தெரியாது. எனவே அமைச்சர் பூரண மதுவிலக்கு அமுலில் இருந்த தமிழகத்தில் மதுவிலக்கை நீக்க உத்தரவிட்டதே தி.மு.க தலைவர் கருணாநிதிதான் என்பதை அமைச்சர் தெளிவாக எடுத்துச் சொல்ல வேண்டும். இதற்கு திமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். அதற்கு பதிலாக முதல்வர் ஜெயலலிதா, முதல்வர் என்ற முறையில் என்னுடைய அமைச்சருக்கு அறிவுரை கூற எனக்கு எல்லா உரிமையும் உண்டு. எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அங்குமிங்கும் மோதிக்கொண்டு ஒருவருக்கு பக்கத்தில் இன்னொருவர் அமர்ந்து அறிவுரைகள் கூறிக்கொள்வது போல நான் ஓடிப்போய் அமைச்சர் அருகில் அமர்ந்து அறிவுரை கூற முடியாது. எனவே சட்டசபை விதிகளுக்கு உட்பட்டு நான் கூற விரும்பிய அறிவுரையை என்னுடைய அமைச்சருக்கு கூறினேன். இதற்கு பதிலளிக்க வாய்ப்பு தரும்படி எதிர்க்கட்சி துணைத் தலைவர் துரைமுருகன் கேட்டார். அமைச்சர் பேசி முடித்தபின் வாய்ப்பு தருகிறேன் என்றார் சபாநாயகர். துரைமுருகன் தொடர்ந்து நின்றபடி ஒழுங்கு பிரச்சனையை கிளப்பினார். திமுகவினரும் எழுந்து நின்று வாய்ப்பளிக்க வலியுறுத்தினர்.
சபாநாயகர், முதல்வர் பேசியதில் ஒழுங்கு பிரச்னை வராது. அமைச்சர் பேசி முடித்த பின் வாய்ப்பு தருகிறேன். அப்போது முதல்வர் ஜெயலலிதா, நான் ஒரு ஒழுங்கு பிரச்னையை எழுப்புகிறேன். எதிர்க்கட்சி துணைத் தலைவர் துரைமுருகன் தன் இருக்கையை விட்டுவிட்டு எதிர்க்கட்சி தலைவர் இருக்கைக்கு சென்று பேசுகிறார். இது தவறு. சில கருத்துக்களை இந்த சபையில் இந்த சந்தர்ப்பத்தில் பதிவு செய்வது என் கடமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஆகஸ்ட் மாதம் அன்றைய முதல்வர் கருணாநிதியால் மதுவிலக்கு நீக்கப்பட்டது. இந்தியாவில் தயாரிக்கப்படும் அயல்நாட்டு மது வகைகள், சாராயம் மற்றும் கள்ளுக்கடைகள் மாநிலம் முழுவதும் திறக்கப்பட்டன. கடந்த ரெண்டாயிரத்தி ஏழில் சட்டசபையில் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என பல்வேறு கட்சியைச் சேர்ந்தவர்கள் பேசினர். அப்போதைய முதல்வர் கருணாநிதி, கள்ளச்சாராயம் என்பது ஒழிக்க முடியாத ஒன்று. மதுவிலக்கு திட்டத்தில் நாம் மற்ற நாடுகளோடு போட்டி போடுவது என்றால் அவர்களை விட இன்னும் நல்ல சரக்குகளை இங்கே உற்பத்தி செய்ய வேண்டும் என்பதில்தான் வெற்றி பெற முடியுமே தவிர வேறு வழியில் வெற்றி பெற முடியாது என்றார். மதுவிலக்கு குறித்து இதுதான் கருணாநிதியின் உண்மையான கருத்து. ஆனால் என்னை பொறுத்தவரை படிப்படியாக மதுவிலக்கை கொண்டு வருவதில் உறுதியாக உள்ளேன். எனவேதான் மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் மதுக்கடைகளின் நேரத்தை இரண்டு மணி நேரம் குறைத்ததுடன் கடைகளை மூடியுள்ளோம். எனவே மதுவிலக்கில் உண்மையாக அக்கறை கொண்டுள்ளது அதிமுக அரசுதான். இவ்வாறு முதல்வர் பேசி முடித்ததும் மீண்டும் திமுகவினர் எழுந்து பேச வாய்ப்பு கேட்டனர். சபாநாயகர் மறுத்தார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுகவினர் வெளிநடப்பு செய்தனர். பத்திரிகை செய்திகளை உங்களுக்கு சொல்லியுள்ளேன். நன்றி, வணக்கம்.